Hello friends, welcome back to our channel. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் கேள்வி, எந்த அடிப்படையில் மாநிலங்களுக்கு லோக் சபாவின் இடங்கள் ஒதுக்கப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ கட்சி அடிப்படையில், ஆப்ஷன் பி பொருளாதார வளர்ச்சியின் அடிப்படையில், ஆப்ஷன் சி மக்கள் தொகை அடிப்படையில், ஆப்ஷன் டி மாநிலங்களின் அளவில். எந்த அடிப்படையில் மாநிலங்களுக்கு லோக் சபாவின் இடங்கள் ஒதுக்கப்படுகின்றன? சரியான விடை மக்கள் தொகை அடிப்படையில். இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பின் எந்த பகுதியின் கீழ் பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள், ஆப்ஷன் பி அடிப்படை கடமைகள், ஆப்ஷன் சி அடிப்படை உரிமைகள், ஆப்ஷன் டி கட்டாய கல்வி திட்டம். இந்திய அரசியல் அமைப்பின் எந்த பகுதியின் கீழ் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள். அடுத்த கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பை உருவாக்க நிர்ணய சபைக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகியது? ஆப்ஷன் ஏ ஒரே ஒரு வருடம், ஆப்ஷன் பி ஏறக்குறைய மூன்று ஆண்டுகள், ஆப்ஷன் சி ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள், ஆப்ஷன் டி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல். இந்திய அரசியல் அமைப்பை உருவாக்க நிர்ணய சபைக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகியது? சரியான பதில் ஆப்ஷன் பி ஏறக்குறைய மூன்று ஆண்டுகள். இன்னைக்கான கடைசி கேள்வி, நீதிமன்றத்தில் இருந்து அனுப்பப்படும் எவ்வகையான வழக்குகளை உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டிற்கு எடுத்துச் செல்கிறது? ஆப்ஷன் ஏ அரசியலமைப்பு விவகாரங்கள், ஆப்ஷன் பி குற்றவியல் விவகாரங்கள், ஆப்ஷன் சி சிவில் விவகாரங்கள், ஆப்ஷன் டி சமூக விவர விவகாங்க விவகாரங்கள். நீதிமன்றத்திலிருந்து அனுப்பப்படும் எவ்வகையான வழக்குகளை உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டிற்கு எடுத்து செல்கிறது? சரியான பதில் அரசியலமைப்பு விவகாரங்கள்.